முதலாவது இமாம் ஜமாத்துக்கு வந்துட்டு, இமாம் ஜமாத்தில் சப்பை சீர்படுத்துதல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. நம்ம அதிகமான பள்ளிகளை பார்க்கோம். இமாம் என்ன செய்கிறாரு? மாமு உங்கள் சப்புல நின்றோன்னு சவ்வு சுவுக்கும் ரஹமக்குமுல்லா என்பார். அரபுல சொல்லி போட்டு அவர் விட்டுருவார். ஆக்களுக்கும் விளங்குறல்ல. அவர் சவ்வு சுவுக்கும் ரஹமக்குமுல்லான்னு இவர்கள் ஆமீன் என்பார். அவர் என்ன சொன்னார்? சவ்வை சரியா நில்லுங்கள் என்றார். அப்ப சவ்வில் சரியாக நில்லுங்கள் என்றால் எப்படி சரியா நிற்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிப்பாட்டி காட்டினார். ருசு சுவுவக்கும் ஒரு அறிவிப்பில் ருசு என்றால் அது எதற்கு பாவிக்கிறண்டா, ஒரு கல்லோடு கல்லை சேர்த்து வச்சு கட்டுறது. செங்கல்லுக்கு மேல ஒரு செங்கல்லை வச்சு கட்டினா இடம் இருக்குமா? புனியானும் மர்சூஸ், நெருக்கமாக கட்டப்பட்ட இறுக்கமான பில்டிங். அது மாதிரி சேர்ந்து நிற்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபி அனஸ் ரலியல்லாஹு நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறார்? நாங்கள் எப்படி சேர்ந்து நிற்போம் என்றால், அவர் சொன்னார், நபி எல்லார் சப்புல சேர்ந்து நிற்கணும் என்று சொன்னோன்னே சில அறிவிப்புகளில் உங்களுடைய தோற்புயங்களுக்கிடையில் நெருக்கமாக நில்லுங்கள், சேர்ந்து நில்லுங்கள், தோளோடு தோள் சேருது. அப்ப ரசூலுல்லாஹ் நிப்பாட்டின முறையை வச்சு அவர் என்ன சொன்னாருன்னா, எங்களில் ஒருவர் தன் தோளை மற்ற சகோதரனுடைய தோளோடு, பாதத்தை மற்ற சகோதரனுடைய பாதத்தோடு சேர்த்து வச்சு நிற்பார். இப்படித்தான் எங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை வழி நடத்தினார். நாங்கள் இப்படித்தான் நிற்போம் என்று யார் சொன்னார்? நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நினைக்கிறேன் சொன்னார். ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது? நாம சஃப்புல வார நிற்கிற முறையும் பிழை. அதை பெருசா இமாம்கள் கண்டுகொள்ளல. அதாவது இந்த மாதிரி காலை வச்சுக்குவாங்க. இப்படி காலை வச்சுக்குங்க. இப்படி காலை வச்சா இந்த கால் தோல் புயத்துக்கு மிஞ்சால வந்துடும். இப்படி வச்சா அப்படித்தானே? வந்தா அடுத்த வர காலும் அவரும் இப்படி வைக்க, இதே மாதிரி வச்சாருண்டா ரெண்டு தோளுக்கும் இடையில என்ன வரும்? இடவழி வந்துடும். அப்ப இடவழி வந்தால் சைத்தான் ஆட்டுக்குட்டி போற மாதிரி அந்த இடவுல போறான். அப்ப சைத்தானுக்கு இடவு வைக்கும். சைத்தானுக்கு இடவு வச்சால் தொழுகையில அந்த இடையில பூந்த சைத்தான் எங்களோட உள்ளத்துல தப்பான எண்ணங்களை ஏற்படுத்துவான். அப்ப சைத்தானுக்கு இடம் கொடுக்காமல் முதல் சப்பை சீராக்கணும். அப்படி என்றால் நம்முடைய பாதங்கள் எப்படி வைக்கணும்? நேராக வச்சுட்டோம் பாதத்தை. எதுக்கு நேரு? தோல் புயத்துக்கு ஏற்ற மாதிரி நேராக வச்சோம் என்றால், மற்றவரும் தோல் புயத்துக்கு ஏற்ற மாதிரி நேராக வச்சார் என்றால், இப்படி நேராக வச்சால் பாதத்தோட பாதம் படும், தோளோட தோள் படும். எனவே முதலாவது சப்புல இந்த மாதிரி நேராக வச்சு நின்று பழகுங்கள். இதை பள்ளிவாசல்களில் இமாம்கள் சப்பு சீரா இருக்கா என்று பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? சப்பு சீரா இருக்கா என்று போய் பார்ப்பார்கள். வெறும் வார்த்தையோடு நிறுத்த மாட்டார்கள். இது தொடர்பாக நிறைய ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹ் எப்படி சப்பை சீர்படுத்தினாங்க, அது இமாமுடைய கடமை, அதை விட்டுட்டாங்க. எனவே தொழுகையில ஜமாத் தொழுகையில முதல் சப்பை சீர்படுத்தணும். இது மூலம்.